எல்லோருக்கும் வணக்கம். நாம் அந்த இறைவனை வேண்டி இப்போது யோகாசனம் பற்றி அறிந்து கொள்வோமா? யோகாசனம் இன்று இந்த கலை பற்றிய விழிப்புணர்வு மிகவும் அதிகமாக ஏற்பட்டுள்ளது குறித்து நாம் பெருமை கொள்ள வேண்டும். கிருஷ்ண பரமாத்மா முதல் பதஞ்சலி முனிவர் வரை யோகாசனத்தின் பெருமைகளை எடுத்து கூறி வந்துள்ளனர். யோகம் என்பதும் தியானம் என்பதும் நமது சித்தர்களும் முனிவர்களும் கையாண்டதால் அதை பற்றிய பயமும் நமக்குள் உருவாகிறது. காரணம், யோக நிலை என்பது முனிவர்களும் சந்நியாசிகளும் மேற்கொள்ளும் தியானம், துறவு என்ற எட்டாத நிலையை நினைக்க தோன்றுகிறது. யோகாசனம் என்பது அரிய ஒன்றாக இருந்த நிலை மாறி இன்று சற்றே எல்லோரும் பயிற்சி பெறும் ஒரு கலையாக உள்ளது. ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர் போன்றோர் தங்களை தாங்களே உணர யோக நிலை முக்கியம் என்று அறிவுறுத்தினர். இன்றைய காலகட்டத்தில் நமது உணவு நிலை மாற்றங்களாலும் சுற்றுச்சூழல் காரணமாகவும் நமது உடல் ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படுகிறது. அடுத்து பார்த்தால் நமது வேலை மற்றும் உத்தியோகம் காரணமாக நமது உணவு பழக்கம், உறக்கம் முதற்கொண்டு சராசரி வழக்கங்களில் இருந்து மாறுபட்டு உள்ளது. இது போன்ற காரணங்களால் நாம் நமது ஆரோக்கியத்தை பாதுகாக்க யோகாசனம் பல வகைகளில் உதவி புரிகிறது. யோகாசனத்தில் 600க்கும் மேற்பட்ட நிலைகள் உள்ளது. அனைத்து வயதினரும் செய்யக்கூடிய எளிய நிலைகளும் உண்டு. சிறு குழந்தைகள் முதல் இள வயதினர், இடைநிலை வயதினர், முதியோர் என்றும் உடல்நலக் குறைவு உள்ளவர்கள் கூட சிறு சிறு யோகாசனங்களை செய்யக்கூடிய சிறப்புடையது யோகாசனம். இனி நலமுடன் செயல்பட, அதாவது நம்மளுடைய இன்னர் ஆர்கன்ஸ் சரிவர செயல்பட யோகாசனம் முக்கிய பங்கு வகிக்கிறது. முதலாவதாக நமது தண்டுவடம், கை கால்களின் மூட்டு பகுதி, கழுத்து பகுதி, கண்கள் போன்ற உறுப்புகள் சரிவர செயல்படவும் இரத்த ஓட்டம் சீராக இருக்கவும் யோகாசனம் உதவுகிறது. மேலும் உடலின் எடையளவு குறைவாக இருந்தாலும் அதிகமானாலும் ஆரோக்கியம் இல்லை. சரியான உடல் எடையை பாதுகாக்க யோகாசனம் அவசியம். கண்கள் ஒளி பெற, காதுகள் நன்கு செயல்பட, நமது மூச்சு சீராக என 5 ஆர்கன்ஸும் சீராக செயல்பட முக்கிய பங்கு வகிக்கிறது யோகாசனம். பொதுவாக கம்ப்யூட்டர், மொபைல் என இது போன்ற எலக்ட்ரானிக் பொருள்களுடன் நமது நாட்களின் அதிக பகுதிகளை செயல்படும் கட்டாயத்தில் நமது அன்றாட வேலை நாட்களை கடக்க வேண்டிய நிலையில் நாம் உள்ளோம்.
நாம் யோகாசனம் செய்வதால் நமது உடல் பொலிவோடும் அழகோடும் சுறுசுறுப்பாகவும் செயல்பட மிகவும் அவசியம். நமது மனதை கட்டுக்குள் வைத்து கொள்ளவும் அறிவுத்திறனை சிறப்பாக்கவும் மூளை நன்கு செயல்படவும் இது மிகவும் அவசியம். முதலில் செய்ய துவங்கும் போது கடினமாக இருந்தாலும் தினம் தினம் சிறிது சிறிதாக பழக்கப்படுத்தி வந்தால் உடல் ரப்பர் போல் வளைந்து கொடுக்க துவங்கும். ஒரு 15 நாட்கள் தொடர்ந்து செய்து வந்தால் அதன்பின் அதுவே நமக்கு பழக்கமாகிவிடும். நமது அன்றாட வேலையில் கம்ப்யூட்டரின் மூலமும் லேப்டாப் மூலமும் கண்களும் உடலும் ஒரே நிலையில் அமர்ந்து வேலை செய்யக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்நிலையை மாற்றி அமைக்க யோகாசனம் செய்யும்போது நமது எல்லா உடல் உறுப்புகளும் இயங்கவும் இரத்த ஓட்டம் சீராகவும் பல உதவிகள் செய்கிறது இந்த யோகாசனம். செய்து பழகிய பின் அதனால் ஏற்படும் நன்மைகளை நாமே உணர முடியும். அதை உணர்ந்த பின் நம்மை அறியாமல் அந்த பழக்கம் வழக்கமாகிவிடும். எனவே முடியாதது என்று எதுவும் இல்லை. முயன்றால் எல்லாம் நம் கைவசம். நமது ஆரோக்கியத்தையும் மனதையும் பேணி பாதுகாக்க எளிய வழி இந்த யோகாசனம் என்பதை புரிந்து உணர்ந்து செயல்பட்டால் எளிய ஆசனங்களை செய்ய ஆரம்பித்து நாளாக நாளாக முன்னோக்கி சென்று அழகையும் ஆரோக்கியத்தையும் நம் வசமாக்குவோம். இன்றே இப்போதே ஆரம்பிப்போம், ஆரோக்கியம் பெறுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.